நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் நம்ம வாழ்கிறதுக்கு ஒரே ஒரு வாழ்க்கை தான் இருக்குது அப்படின்னு. ஆனால் உண்மை அது இல்லை. We always have two life to live. இதில் நிறைய பேர் மொதல் வாழ்க்கை மட்டும்தான் வாழ்கிறோம். இந்த மொதல் வாழ்க்கைங்கிறது சாதாரண ஒரு லைஃப், கேஷுவலான லைஃப், நம்மெல்லாம் இப்போ எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அந்த லைஃப். ரெண்டாவது வாழ்க்கை, whenever you know you always have only one life to live, that time there is a second life you gonna live. When you know you have only one life to live, you will think twice before you give up. You will think twice before you accept the failure. You will think twice before you quit. You will think twice before you wait for the change to happen. So, இப்போ யோசிச்சு பாருங்க, which one you are living? எந்த வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? இந்த உலகத்தில் ஒரு சிலர் மட்டுமே வாழ்கிற வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை நார்மலாக கேஷுவலாக எல்லாரும் வாழ்கிற லைஃப்பை நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களா? Wake up from your dream. உங்களோட கனவுலேருந்து எந்திரிங்க. கனவுங்கிறது நீங்கள் தூங்கும்போது வந்து போகிறதில்ல. கனவுங்கிறது உங்களோட தூங்க விடாமல் வச்சுக்கிறது. அப்துல் கலாம் சொன்னது. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, நான் தான் மனோஜ், என்னால் முடிஞ்சது இவ்வளோ தான், நான் குவிட் பண்ணிட்டேன், நான் தோற்று போயிட்டேன், என் வாழ்க்கை எதுவுமே சரியாக போகிறதில்ல அப்படின்னு ஒரு நெகட்டிவான கமெண்ட்டை வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லையோ இந்த மாதிரி பப்ளிக் ஃபோரத்தில் போடுவேனா? போட மாட்டேன். நானும் போட மாட்டேன், நீங்களும் போட மாட்டீங்க. ஏன்னா இது ஒரு பப்ளிக் பேஜ், நாலு பேர் உங்களை பார்ப்பாங்க, என்ன நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை இந்த மாதிரி அட்ரஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கே விருப்பம் இல்லை. ஸோ அந்த மாதிரி போஸ்ட்டை நீங்கள் மேக் பண்ண மாட்டீங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ஃபோட்டோவில் நீங்கள் நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? உடனே அந்த ஃபோட்டோ வாங்கி டெலீட் பண்ணிடுவீங்க. அது ஃபிசிக்கல் ஃபார்மாக இருந்தாலும் சரி, டிஜிட்டல் ஃபார்மாக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த மாதிரி அசிங்கமான ஃபோட்டோவை நாளைக்கு யாரும் பாத்திரக்கூடாதுங்கிற பயம். அது நல்லா இல்லை, அது எனக்காவது லீக் ஆகிடலாம், எனக்காவது உங்கள் அக்கௌண்ட் ஹேக் பண்ணி யாராவது எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற பயத்தினாலேயே அது உங்கள் ஃபோனாகவே இருந்தாலும் அதை டெலீட் பண்ணிடுவீங்க. ஆனால் நீங்கள் மனசுக்குள்ளே உங்களை பற்றி எப்படி நினைக்கிறீங்க? உங்களை பற்றி எப்படிலாம் அட்ரஸ் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் மனசுக்குள்ளே நினைக்கிறீங்க. உங்களை பற்றின நெகட்டிவான தாட்ஸை மனசுக்குள்ளே நினைக்கிறீங்க. ஏன்னா it's highly private. யாரும் அதை ஹேக் பண்ணி உங்ககிட்ட இருந்து வெளியில் எடுத்துகிட்டு வர முடியாதுங்கிற தைரியத்தினால நீங்கள் நெகட்டிவாக நினைக்கிறீங்க, நெகட்டிவாக இமேஜின் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு விருப்பமே இல்லாத விஷயங்களை நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறீங்க. பட் உண்மை என்ன அப்படின்னா, there is always somebody is வாட்சிங். The law of attraction. Law of அட்ராக்ஷனுங்கிறது உங்களுக்கு என்ன தேவைங்கிறத கொடுக்காது. நீங்கள் எதை முழுசாக நம்புறீங்க, உங்கள் மனசில் என்ன தாட்ஸ் இருக்குது, அதை தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் கொடுக்கும். ஸோ உங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட்லன்னு மட்டும் இல்லை, உங்களோட மனசுக்குள்ளேயும் நாலு பேர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறோம், நீங்கள் உங்கள் மனசார உங்களை எப்படி ஏற்றுக்கணும் அப்படிங்கிறத தென்னந்தெளிவாக நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணணும். அதை மட்டும் நீங்கள் ஆழமாக நம்பணும். அந்த உலகம் அதை கேட்கும், அதை உங்களுக்கு கொடுக்கும். எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களோட லைஃப் இன்னைக்கு இப்படி இருக்கிறது அப்படின்னா அதுக்கு காரணம் லாஸ்ட் சிக்ஸ் மந்தாவோ இல்லை ஒன் இயராவோ நீங்கள் செஞ்ச விஷயத்தோட ரிசல்ட் தான் இன்னைக்கான லைஃப். ஆனால் இதே நேரம் நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா the next six month or next one year gonna change your life.
நம்மெல்லாம் நினைக்கிற மாதிரி இந்த ரியலைசேஷன் ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ கொடுத்து செமினார்ஸ் அட்டன் பண்ணால் மட்டும்தான் கிடைக்குன்னு கிடையாது. இந்த realisation one fine day, one fine moment இந்த ரியலைசேஷன் உருவாகலாம். தினமும் பார்க்குற விஷயங்கள்லேருந்து ரியலைசேஷன் உருவாகலாம். ஐபிஎஸ், ஐஏஎஸ், டாக்டர்ஸ் இவங்களோட ஏன் இந்த கோல் அச்சீவ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அவங்களோட காரணங்கள் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அவங்க லைஃப்பில் ஏற்பட்ட ஒரே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னால இருக்கும். அவங்க ஆசைப்பட்ட விருப்பங்கிறது ஒரே ஒரு நாளில் ஒரே ஒரு மொமெண்ட்டில் ஏற்பட்டதாக இருக்கும். ஸோ உங்களோட லைஃப்பும் மாற்றுறதுக்கு ஜஸ்ட் ஒரே ஒரு மொமெண்ட் போதும், ஒரே ஒரு ரியலைசேஷன் போதும், ஒரே ஒரு சிம்பிளான விஷயத்தை நீங்கள் ஒத்து கவனிச்சா போதும். That will make a change in your life. நான் லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுங்கிற வார்த்தை உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கும். எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஆனால் எனக்கிட்ட வாய்ப்பு இருக்குங்கிற வார்த்தை தான் உனக்கு துணிச்சலையும் தைரியத்தையும் கொடுக்கும். ஸோ என்றைக்குமே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. You always have a chance to change and chance to choose. So முயற்சி பண்ணுங்க, இன்னைக்கு முடிவு பண்ணுங்க. The second life, when you realize you have only one life to live, that moment it will change your life drastically. இந்த ஒரே ஒரு ரியலைசேஷன் தான் உன்னால் முடியாதுங்கிற விஷயத்த முயற்சி பண்ண வைக்கும், நடக்கவே செய்யாதுங்கிற விஷயத்த நடத்தி காட்ட வைக்கும். ஏன்னா you always have a one life to live. இந்த வாழ்க்கையில் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யணும், முயற்சி பண்ண வேண்டிய விஷயங்களை முயற்சி பண்ணணும், தோக்கிற விஷயங்களை தோக்கணும், கற்றுக்கிற விஷயங்களை கற்றுக்கணும். Because it's a only one life to live. It's your choice to choose. முயற்சி பண்ணி போராடுங்க. முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. வெற்றி உங்களுக்கு தான். உங்கள் வாழ்க்கை எந்த நிமிஷம் வேணாலும் மாறலாம். அந்த நிமிஷம் இந்த நிமிஷம் கூட இருக்கலாம். உங்கள் வெற்றியின் பாதையில் நானும் ஒரு அங்கமாக இருக்க மோட்டிவேஷன் தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.